வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. மகாராஷ்டிராவில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி முழுமையாக அரபிக்கடலில் இறங்கி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அப்படியே படிப்படியாக வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் மகாராஷ்டிரா, குஜராத், கோவா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நாள் மட்டும் கேரளாவில் சற்று தீவிரமடைந்திருந்தாலும் நாளை முதல் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியை விட ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை மேலும் குறைந்து மீண்டும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மழை முன்னேறி வந்து ஒரு நல்ல மழை பொழிவு கிடைத்தாலும் நாளை முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் நிலை கொண்டது. அந்த நிகழ்வு ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், புதுதில்லி இந்த மாநிலங்களை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நாள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக நிலை கொண்டு தென் மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் ஜூலை மன்னிக்கணும் வருகிற ஜூன் முப்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் ந கனமழையாகவே கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரும்பாலான நேரங்களில் மேற்கு பகுதியில் கனமழையாகவும் கிழக்கு பகுதியில் சாரல் மழையாகவும் மிதமான மழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் கனமழையாகவும் கிழக்கு பகுதியில் மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி போய் முன்னேறி சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் மேகமூட்டமாகவும் லேசான சாரல் மழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கிழ மேற்கு பகுதி கனமழையாக கிடைத்தாலும் கிழக்கு பகுதியில் சாரல் மழை, தூறல் மழை இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் தொடர்ந்து இன்று நாள் முழுவதும் விட்டுவிட்டு சாரல் மழை, மிதமான மழை அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை, சாரல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக விட்டுவிட்டு இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி ராஜபாளையம், சிறுபத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியிலும் தொடர்ந்து சாரல் மழை முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக விட்டுவிட்டு சாரல் மழை, மிதமான மழை என்று விருதுநகர் மாவட்டம் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் முன்னேறி ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகமூட்டமாகவே இன்று இருக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு நேரங்களில் சாரல் மழை, லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ராமநாதபுரம் மாவட்டத்திலும். மேலும் மதுரை மாவட்டத்திலும் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் கனமழை, சாரல் மழை, மிதமான மழை என்று இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக விட்டுவிட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு இன்று நாள் முழுவதும் பெரும்பாலான நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் கனமழை, மிக கனமழை வரை இன்று பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் கனமழையாகவும் ஓரிரு நேரங்களில் மிக கனமழையும் இன்று எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் அதனுடைய சுற்று வட்டாரங்களுக்கும் கிழக்கு பகுதியிலும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பல்லடம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மத்திய மாவட்டங்கள் வரை சென்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, தாராபுரம் இந்த இடங்களுக்கும் வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நாள் முழுவதும் தொடர்ந்து தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது பொன்னாச்சி பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில். மேலும் இன்று திருச்சி மாவட்டத்துக்கும் மேற்கு பகுதியில் சாரல் மழை எட்டி பிடித்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தென் மாவட்டங்கள் முழுவதுமே சாரல் மழை, மிதமான மழை, கிழக்கு மிதமான சாரல் மழையாகவும் மேற்கே மிதமான மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மத்திய மாவட்டங்கள் வரை சென்று இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், சேலம், கரூர், ஈரோடு இந்த இடங்களை பொறுத்தவரை திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், கேரளாவுக்கு கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதி கனமழையாகவும், கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும், மேலும் கிழக்கே செல்ல செல்ல சாரல் மழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் வரை முன்னேறி தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகும். மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையும் ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் விட்டுவிட்டு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென் மா மாவட்டங்களில் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை நாளையும் தொடர்ந்து விட்டுவிட்டு இன்றை விட நாளை சற்று தீவிரம் குறைந்து விட்டுவிட்டு லேசான மிதமான மழையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஒரு நல்ல மழைப்பொழிவு நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னிக்கணும், ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் குறைந்து மாலை நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஒன்பதை விட முப்பது மேலும் குறைந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் முப்பதை விட ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் படிப்படியாக காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரித்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதும் மழை கிடைப்பது போல வரக்கூடிய நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. சற்று லேசான சாரல் மழை மட்டுமே வரக்கூடிய நாட்களில் ஜூன் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். பொள்ளாச்சி கணவாய், மேலும் ஆரல் ஆரல்வாய்மொழி கணவாய், செங்கோட்டை கணவாய் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது வரக்கூடிய நாட்களில் ஜூன் இருபத்தி ஆறு தீவிரமாக தென்மேற்கு பருவமழை இருந்தாலும் நாளை முதல் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிழக்கு மாகாணங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களில் பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மட்டுமே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பெரும்பாலும் ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் மட்டுமே சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மேற்கு பகுதியில் சற்று தீவிரமாகவும் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இரண்டை விட மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மேலும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் நிகழ்வு எதுவும் இல்லாவிட்டாலும் காற்றின் வேகம் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம். தேய்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.